வளர்ந்துருச்சு அது வளந்துருச்சு இது வந்துச்சுன்னு அப்போ எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க என்ன தான் பிரச்சனைன்னு பிரச்சனைன்னு ப்ரெஸ்க்காக கேள்வி கேட்கணுமா சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரூவா போட்ட உன்னோட மதவ செலவும் இருக்கான் இல்லையா ஒரு கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ப்ரூட்டூத் கிட்டெல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினான் இல்லையா அதெல்லாம் எதுக்கு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன் நீ ஆம்பளையா இருந்தா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா எதுக்கு மதுரை செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கேன் நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அது வளர்ந்துருச்சு இது வளர்ந்துருச்சுன்னு அப்ப எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்குனீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்ப அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மட்டுவாங்க இதுக்குள்ளேயே நான் சாகணுமா நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிகமா பேசாத சீமான் அநாகரிகமா பேசாத ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வெறும் ஆறு மாசம் தான் வந்து பழகினா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நீங்க போட்டு துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கமிஷன் ஆபீஸ்ல இந்த அசிங்கமா பேசுறவங்க வச்சுக்காதண்ணே நீ பேசுற உன்னை விட கேவலமா பேசுறதுக்கு எனக்கு தெரியும் சும்மா டிராமா போடாத டிராமா போடாத நேற்று விஜயலட்சுமி யாருன்னே தெரியாத அவங்க திமுக கூட்டிட்டு வந்தாங்க நேத்து தானே சொல்ற

வாழ்ந்த பாரு நான் தாண்டா எனக்கு தாண்டா வந்து கேவலம் பெருசா வேணும் பெரிய ஆள் மாதிரி பேசாத